இந்த உபதேசத்துல ஈஸ்வரப்பட்டர் நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. இதுல ரொம்ப முக்கியமான கருத்துக்களை கூட சொல்லியிருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா பிறருடைய சொல் அல்லது பிறரிடமிருந்து வெளிப்படக்கூடிய நம்மை பற்றி அவர்கள் சொல்லக்கூடியது, இன்னைக்கு நம்ம இந்த தியான வழியில நம்ம முன்னேறி போய்கிட்டு இருந்தாலும் அதில் வளர்ச்சி பெற்று நல்ல வளர்ச்சியிலே போய்கொண்டிருந்தாலும் கூட பிறருடைய உணர்வு நம்மளை சந்தர்ப்பத்துல எத்தனை வகைகளில ஒரு நொடிக்கும் குறைவான நேரத்துல நம்முடைய எண்ண நிலையை சுவாச நிலையை மாத்திருது. ஏன்னா அதுக்கு சில காரணங்கள் சொல்றாரு. நம்ம இந்த ஆன்மீக வழியில அன்பு, சத்தியம், தெய்வம், அதே சமயத்துல தன்னுடைய பாதையில தான் பயணம் செய்யக்கூடிய நிலைகளை வச்சு நான் நல்லவன், இதெல்லாம் எல்லாரும் எண்ணக்கூடியதுதான். ஆனா நான் அன்பா இருக்கிறேன், நான் சத்தியமா இருக்கிறேன், நான் எல்லார்ட்டையும் அன்பா தான் பழகுறேன், நான் நல்லவன் அப்படின்னு வச்சிருந்தாலும் கூட இதுல பிறருடைய சொல் அப்படின்னு சொல்றோமே, அந்த நேரத்துல அது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா அதுதான் இங்க ஈஸ்வரப்பட்டு விளக்குறாரு. ஏன்னா சத்துரு மித்துருங்கிற நிலையில நம்ம அன்பை செலுத்துறோம், நம்ம அன்பை தான் எல்லாம் பார்க்கிறோம். ஆனா நம்ம மேல ஒருவர் குறையா சொல்றாரு, இல்ல எதையோ ஒண்ணு சுட்டி காட்டுறாரு, அல்லது நம்மளை பற்றி தவறான கருத்து கூட சொல்றாருன்னா, ஒரு அணுவுக்குள்ள இருக்கக்கூடிய வெப்பம், காந்தம், விஷம் இது எல்லாத்திலுமே சேர்ந்து கொள்ளும். அவர் பேசின உணர்வு நம்ம உற்று பார்த்து நுகர்ந்து கவர்ந்து நமக்குள்ள சேர்த்த பிற்பாடு மனம் அவருடைய வெளிப்பாடுகள் நமக்குள்ள எண்ணங்களா தூண்டி மனம்க்கு அப்புறம் உணர்வு, அந்த உணர்ச்சி நம்மளை என்ன செய்யணும்னா இயக்கும். அதனாலதான் இங்க அதுல சில முக்கியமான விளக்கங்களை கொடுக்கிறார். ஆண்டவனின் அன்பை பெற அன்பே தெய்வம், அன்பே சத்தியம் என்ற அன்பு வெறிக்கு அடிமைப்பட்டாலும் நம் ஆத்ம நிலை உயர்வது கடினம். நம் எண்ணம் எல்லாம் இந்த உலகுடனும் கலந்துள்ள அலையில் உள்ள நல்ல அலைகளை மட்டும் சேமிக்கும் பழக்கத்தை தான் மேற்கொள்ள வேண்டும். நம்ம அதெல்லாம் நல்லதுன்னு தான் நினைக்கிறோம். ஆனா இதுல சில இதை பிரிச்சு சொல்றாரு. தீய அணுக்கள் என்று ஒதுங்கியும் வெறுத்தும் நான் நல்லவன் என்ற ஒரே வெறி கொண்ட நிலை பெற்றாலும் நம் ஆத்ம நிலை வளர்வது கடினம். நல்ல அலைகள் சொல்லிட்டு நம்ம தீமை அல்லது தவறு செய்யறவங்க, குற்றம் செய்யறவங்க அப்படிங்கிறத ஒதுக்கிட்டும் போக முடியாது, வெறுத்தும் போக முடியாது. எப்படி நான் நல்லவன் அவங்கெல்லாம் கெட்டவர்கள் அப்படிங்கிற பாகுபாடு ஏன்னா நான் நல்லவன் சொல்ல போகும்போது எந்த அளவுக்கு நல்லவன் அப்படிங்கிற அடுத்த நிலையை ஒத்து பார்க்க போகும்போது நான் அவங்கள காட்டு நல்லவன் அப்படிங்கிறது வந்து ஏன் சொல்றாருன்னா, ஜெபம் பெறுங்கள், நல் உணர்வுகள் பெறுங்கள் என்றெல்லாம் வழிப்படுத்துகின்றோம். அந்த நிலையில் நம் எண்ணக் கலவை வலுப்படுத்திக் கொண்டு வரும் நிலையில் நம்மை அறியாமல் பிறர் செய்யும் அவர் எடுத்த அமில குணத்தை ஒத்த அலைகள் நம்மை மோதுண்ட நிலையில், அதை இங்க சொல்றாரு. நான் ஒழுக்கம், நான் நல்லவன், நம்ம ஒன்றும் அகம்பாவமா சொல்லல, ஆணவமா சொல்லல. ஆனா நமக்குள்ள நல்லவன், நான் எதையுமே இந்த மாதிரி தான் செய்வேன் அப்படின்னு நமக்குள்ள ஒரு தீர்மானமா வச்சிருந்தாலும் கூட பிறர் அந்த இடத்துல நம்ம இருக்க வேண்டியிருக்கு, அல்லது அவங்களோட நம்ம வேலை செய்ய வேண்டியிருக்கு, அல்லது சந்தர்ப்பம் அவங்கள நம்ம சந்திக்க வேண்டியிருக்குன்னா அவங்க நம்ம வச்சிருக்கிற ஒழுக்கத்தையோ ஒரு கட்டுப்பாடையோ அவங்க கிட்ட கிடையாது. ஆனாலும் அவங்களுடைய செயல் நம்மளை எதிர்த்து செய்யலைன்னாலும் நம்ம பக்கத்துல அருகில் இதை செயல்படுத்த போகும்போது அது நம்ம மேல மோதுது. அதை சொல்றாரு, நம்மை அறியாமல் பிறர் செய்யும் அவர் எடுத்த அமில குணத்தை ஒத்த அலைகள் நம் மீது மோதுண்ட நிலையில் மற்றொருவர் செய்யும் தவறை இவர் சுட்டிக்காட்டும் பொழுது அவரின் நிலையான அமில மோதலின் நிலையால் பல நாட்கள் நாம் நம்முடன் மோதுண்ட அலைகளை அடக்கி பழக்கப்பட்ட நிலையில் மற்றவரின் சொல்லிலிருந்து வெளிப்படும் அந்த குண எதிர்நிலை மோதலும் நம்மை சாடி அதே உணர்வுடனேயே நம்மையும் பேசச் செய்யும். அதனால நன்மை தீமை அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் பார்க்கக்கூடாது, பிரித்தெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத ஈஸ்வரப்பட்டு இங்க சொல்றேன். ஏன்னா நன்மை அப்படிங்கிற போகும்போது ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணர்வு, தீமைங்கிற நிலையில் வரும்போது ஒதுக்கக்கூடிய நிலையில் வரும்போது இது இயல்புதான். ஆனாலும் இதுல அழுத்தம் அதிகமாகப்படும் பொழுது ஏற்றத்தாழ்வாயுது. இதை வேணும்னு சொல்றோம், அதை வேண்டான்னு சொல்றோம். அழுத்தம் அதிகமாக போகும்போது இயக்க சக்தி மோதப்பட போகும்போது நம்ம பல நாட்கள் வச்சிருக்கக்கூடிய நல்லதுன்னு சொல்றோமே, வளர்ச்சின்னு சொல்றோமே, அது கூட இது மோதன பிற்பாடு இந்த இயக்கம் மாறிடுது. எப்படி நம்ம பாலுக்குள்ள நல்ல சத்துள்ளதை போட்டிருந்தாலும் கூட அதுல வேறொரு விஷமான பொருளை போட்டா நல்ல பொருள் அனைத்தும் வலு குறைந்துருதோ, இது போலதான் அந்த சந்தர்ப்பத்தில். அதனாலதான் அந்த இடத்துல கேள்வி கேட்கிறேன், நாம் பெற்ற ஜெபத்தின் வலு அப்பொழுது என்ன ஆனது, எங்கே போனது? முதலில் நம் நிலையில் பிறரின் சொல் எண்ணத்தை கொண்ட அமிலத்திற்கு அடிபணியல் ஆகாது. பிறருடைய சொல்லுக்கு நீ அடிமையே ஆகக்கூடாதுப்பான்னு சொல்றார். ஏன்னா நம்ம பிறருடைய சொல்லுதான் நம்மளை இயக்குது. இது எல்லாரும் சிந்திச்சு பார்த்தா, அந்த உணர்வோட ஒன்றி பார்த்தோன்னா பிறருடைய உணர்வு நம்ம இயக்குதா, நம்முடைய உணர்வு நம்ம இயக்குதுன்னா தெளிவா தெரிந்து கொள்ளலாம். அடுத்தவங்க நம்மளை உயர்வா நினைச்சாங்கன்னா நமக்கு சந்தோஷமாயிருது. அடுத்தவங்க ஒன்றும் சொல்லலைன்னா கூட ஒன்றும் இல்லை. ஆனா அடுத்தவங்க நம்மளை தவறா பாக்குறாங்க, தவறா கருதுறாங்க, அல்லது மற்றவங்கள்ட்ட தவறா சொல்றாங்க, அது நம்மகிட்டே நேரடியா சொல்றாங்க அப்படின்னா இத்தனை பேர் என்னை நல்லதுன்னு சொன்னாங்க, ஆனா இவர் மட்டும் என்னைய இப்படி கெடுதலா சொல்றாரு, தவறா சொல்றாரு, புரியாம சொல்றாரு, என்னை பற்றி என்னன்னே தெரியாம சொல்லிட்டே இருக்கிறாரு அப்படின்னா அவர் உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து நம்ம அதை அதுதான் சொல்றாரு. நமக்குள்ள வந்தது எத்தனை நடக்கணும். ஆனா இவர் இப்படி பேசப்பட போகும்போது, இது எதிர்மறையாக பட போகும்போது, இவர் எப்படி இதை சொல்லலாம், நான் நல்லவன் தானே, இவர் சொல்லலாமா அப்படிங்கிறது அது நமக்குள்ள இயக்க சக்தியா மாறி நம்மளுடைய போகும் பாதையை திசை திருப்புது. அதனாலதான் நாம் நல்லவன், நான் நல்லவன் தானே, நான் நல்லவன் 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 நினைத்து கொண்டிருந்தாலும் இந்த உணர்வு இயக்க சக்தியை எதிர்மறையாக ஆச்சுன்னா போகக்கூடிய பாதையில தடையாகி நம்முடைய எண்ணம் சிதறி போயிருது. அதான் சொல்ற, ஒரு கண்ணாடி கீழே விழுந்தா சிதறி போகுது, ஆனா வலுகொண்ட மற்ற பொருள்கள் வந்து அது சிதறது. இது போல நம் மனம், ஏன்னா அவங்க வெளிப்படுத்தக்கூடிய மனம் இங்கே மோதன ஒருபட நம்ம இயக்கம் மாறிது. அதனாலதான் சொல்றாரு, பிறர் மேல இருக்கக்கூடிய சொல் அது எதுவாக இருந்தாலும் அதுக்கு நாம அடிபணியக்கூடாது. இது ரொம்ப முக்கியமானது. எப்ப பிறருடைய உணர்வு நம்ம இயக்கம் அப்படின்னு சொன்னா, நான் நல்லவன் அல்லது நான் கெட்டவன், இப்படி பாகுபாடான நிலைகளோ அல்லது அவங்க நல்லவங்க அவங்க கெட்டவங்க இப்படி பாகுபாடா பிரிச்சு பிரிச்சு பார்க்க போகும்போது இந்த உணர்வின் இயக்கங்களே மாறுபடுது. நான் நல்லதான் சொல்றேன், ஆனா அவங்க என்னை கெட்டதுன்னு சொல்றாங்க. நான் நல்லது செய்யணுங்கிற அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், அல்லது அதைத்தான் எல்லாருக்கும் தெரியப்படுத்துறேன், ஆனா என்னமோ தெரியல அவங்க அதுக்கு அனுமதியை கொடுக்க மாட்டேன்றாங்க, அல்லது அந்த நல்லதை செய்ய விட மாட்டேன்றாங்க, தடையாகுது. ஆனா அவங்க இந்த எண்ணத்துலதான் இருக்கிறாங்கிறது நமக்கு புரியறதில்லை. ஏன்னா அவங்களுக்கு அது நல்லதுன்னு படுது, நம்ம செய்யறது கெடுதலா படுது. ஆகையினாலதான் அவங்க சொல்றாங்க அப்படிங்கிறது நம்மளால உணர முடியல. ஏன்னா நான் நல்லவன் நம்ம நினைச்சுக்கிறோம். இப்ப நம்ம நல்லவன் நினைக்கிறது தப்பா? அப்படி அல்ல. நான் நல்லவன் நம்ம நினைச்சாலும் மற்றவங்க இதே போலதான் அவங்க நான் நல்லவன் அவங்களும் நினைக்கதான் செய்வாங்க. ஆனா அவங்களுடைய கருத்து வேறையாக இருக்கப்பட போகும்போது இதைதான் இங்க மோதக்கூடிய உணர்வு அப்படின்னு சொல்றது. இந்த மோதல் வர போகும்போது நம்முடைய ஜெபம், நம்முடைய வலு எங்க போயிருது? சிதறி போயிருது. இப்ப இது நல்லதா அது நல்லதா, நான் தானே நல்லது அவங்க கெட்டது தானே அப்படின்னு பொறிகள் கிளம்புன மாதிரி போயிருது. அதனாலதான் இந்த எண்ணம் சிதறக்கூடாது, சிதற விடக்கூடாது. இது ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்றாரு. நம்முடைய எண்ணங்கள் என்னைக்குமே சிதறிடக்கூடாது. சரி, அவங்க சொல்றாங்க, சரி பார்ப்போம், நம்மளும் அந்த நல்ல நிலை பெறுவோம், நிச்சயம் பெறுவோம். அது பெறக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா நான் நல்லவன் சொல்ல போகும்போது ஒரு முற்றுப்புள்ளி மாதிரி ஆயிடுது. நான் நல்லவன் ஆகணும், எல்லோரும் நல்லவங்க ஆகணும் அப்படிங்க போகும்போது இது வளர்ந்து கொண்டே போகுது. அடுத்தவங்களும் தெளியணும், நாமளும் தெளியணும், நாமளும் தெளியணும், அடுத்தவங்களும் தெளியணும். இது வளர்ச்சி. ஆக வளர்ச்சியினுடைய பாதைக்கு தான் நம்ம போகணுமே. நம்மன்னா நாம மட்டுமில்லை, எல்லாரையும் இணைந்த நிலைகள் கொண்டு அரவணைத்து அழைத்து செல்லணும். அந்த வழியில தான் நம்ம போகணும். அந்த வழியில போனாதான் நம்முடைய எண்ணம் சிதறாது, வலுகொண்டதா இருக்கும் அப்படிங்கிறத தெளிவா சொல்றாரு. ஏன்னா ஆத்ம ஞானம் பெறும் வழித்தொடரில் பல நிலைகள் உள்ளன.
ஆத்ம ஞானம்னா நம்ம சும்மா நான் நல்லது, நான் நல்லது செய்யறேன், முதல்ல சொன்ன மாதிரி அன்பே தெய்வம், இப்படி நல்ல குணங்கள் கொண்டு நம்ம நல்லதான் செய்யறோம், நான் நல்லதான் அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த அன்பு மட்டும் வச்சிருந்தாலும் பலன் ஏதும் இல்லை. இந்த பல நிலைகள் சொல்லப்பட போகும்போது இதற்கு மாறுபட்ட நிலை வந்தால் அதை எப்படி அரவணைக்கிறது, அல்லது அது நமக்குள்ள இயக்க சக்தியா மாறாதபடி நம்ம நிலையில எப்படி வலுவா இருக்கிறது. ஏன்னா மற்றொன்றை தாக்கக்கூடிய நிலைகளை விடுத்து விட்டு காக்கக்கூடிய நிலைகளை நமக்குள்ளே வளர்த்து மற்றவங்களை காக்கக்கூடிய நிலைகளுக்கு போகும். ஏன்னா ஒருத்தர் நம்ம சொல்றதை அவர் ஏற்றுக்கொள்ளல, பிடிக்கல, அல்லது நம்ம கருத்துக்கு மாறா சொல்றாருன்னா உடனே நமக்குள்ள மாறுபட்ட எண்ணங்கள் தான் வருது. அப்ப வலுகொண்டதா இருந்தாலும் சரி, வலுவற்றதா இருந்தாலும் சரி, அவரை தாக்கணும் அல்லது அவர் சொல்றதை மாற்றணும் அப்படிங்கிற போராட்டம் வரத்தான் செய்து போர் முறையாகி போயிருது. அந்த போர் முறையாக போட போகும்போது அவர் மேல முதல்ல வச்சிருக்கக்கூடிய எண்ணங்கள் மாறுபட்டது. இது இயல்பா எல்லாருக்கும் வர்றதுதான். அதனாலதான் இங்க சுட்டி காட்டாரு. நாம போகக்கூடிய இந்த அருள் வழியில இதெல்லாம் மிக தெளிவாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய. ஏன்னா விட்டுட்டோம்னா அது வளர்ந்து கொண்டே போகும். நம்ம கண்ணாடி ஜாமான பத்திரமா வச்சிருக்க வரைக்கும் ஒண்ணும் இல்லை, ஆனா கீழே விழுந்தா நொறுங்கி போகுது, சிதறி போகுது, பலனிற்று போகுது. அதுபோல நம்முடைய மனம் கண்ணாடி போன்றதுதான். நம்ம எடுத்துக்கொண்ட எண்ணங்கள் அது உறுதியா இருக்கணும்னா இந்த மாதிரி நன்மை தீமை, நான் நல்லவன், நான் ரொம்ப நல்லவன், நான் நல்ல வழியில போறேன் அப்படிங்கிற இப்படி தனித்த நிலைகளை கொண்டு போகக்கூடாது. நான் நல்ல நிலை பெறணும், என்னை பார்க்கறவங்க எல்லாரும் நல்ல நிலை பெறணும், எல்லாருமே அந்த உயர்ந்த நிலை பெறணும், எல்லாரும் தெளியணும், எல்லாரும் தெளிந்த நிலைகள் பெறணும், எல்லாரும் உண்மையை உணரணும், நானும் உண்மையை உணரணும், நானும் வளரணும், மற்றவங்களும் வளரணும், மற்றவங்களும் வளர வேண்டும், நானும் வளர வேண்டும் அப்படிங்கிற இந்த உண்மையை உணர்றதுலையும் கூட நானும் இந்த உண்மைகளை உணர வேண்டும் ஈஸ்வரா, அந்த மகரிஷி அசக்தி பெற்று எல்லோரும் அந்த உண்மைகளை உணரணும், எல்லாரும் அந்த தெளிந்த நிலைகள் பெற வேண்டும், எல்லாருக்கும் அந்த உயர்ந்த நிலை கிடைக்கணும் ஈஸ்வரா. எதை நம்ம நல்லதுன்னு சொல்றோமோ இந்த நல்லது எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம கொண்டு போனோம்னா இதுல நல்லவன், நான் தான் நல்லவன், அவங்கெல்லாம் கெட்டவங்க இப்படிங்கிற எதிர்மறையான மாறுபாடான உணர்வுகள் நமக்குள்ள இயக்க சக்தியா. அதனால பிறருடைய உணர்வுக்கு அவங்களுடைய இயக்கத்திற்கு நம்ம அடிபணிய கூடாதுன்னு சொல்றோம். இது நம்ம எண்ணமா இருக்கணும். அவங்களும் நலம் பெறணும், நாமளும் நலம் பெறணும். அவங்க செய்யற தவற நலம் பெற சொல்லல, நம்ம தவறுன்னு ஒண்ணு நினைக்கிறோம், நம்ம நல்லதுன்னு ஒண்ணு நினைக்கிறோம். இந்த நல்லதை வளர்க்கக்கூடியதா நம்ம நல்லதை மீண்டும் பெற்று இந்த நல்லதை அங்க பாய்ச்சணும். அப்படி இருக்கப்பட போகும்போது அவருடைய உணர்வு நம்ம இயக்காது, அவருடைய சொல் எதுவாக இருந்தாலும் நம்ம இயக்க சக்தியா மாற்றது. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க சொல்றாங்க, அவங்களுக்கு அது சரியா படுது, அவங்களுக்கு அதுதான் சரின்னு படுது. ஆனா நம்மளால அதை சரின்னு ஏற்றுக்கொள்ள முடியல. அப்ப ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் வரும்போது சிதறக்கூடிய நிலை, அந்த சிதறக்கூடிய நிலைகளை தான் மாற்றி அமைக்கணுங்கிறது தெள்ள தெளிவா சொல்றாரு. அதை நம்ம என்னைக்குமே அந்த ஆத்ம ஞானம் பெறக்கூடிய நிலைகள்ல வளர்ச்சியினுடைய பாதைக்கு தான் நம்ம இதை பின்பற்றணும் அப்படிங்கிறத சொல்ல. ஏன்னா தன் உண்மை நிலையை தான் உணர்ந்தால் தன் உயிராத்மாவின் நிலை உயரும் ஒளிரும் என்ற வழித்தொடர் பெற்று ஜெபநிலை கொண்டிடுங்கள். ஏன்னா இந்த உண்மைகளை இன்னைக்கு காலகட்டத்தில் மக்கள்கிட்ட சொன்னா அது குறிப்பா கலிகாலம்னு சொல்ற இந்த கலியில இவ்வளவு பெரிய பக்குவமான நிலைகள்லாம் எடுத்துக்கொள்றதுக்கு ஆள் இல்லை. நாகரிக உலகத்துல எல்லாம் மறைந்து விட்டது. சொல்லக்கூடிய நிலையோ ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையோ உண்மையை உணரக்கூடிய நிலைகளோ குறைந்து விட்டது, ஏற்றுக்கொள்ளும் நிலையும் அற்று போய்விட்டது அப்படிங்க. இதுவும் மீண்டும் குறை சொல்றதுக்காண்டி சொல்ல இத்தகைய சூழ்நிலையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால தன் நிலையை நம்ம உணரணும். அவங்கள பற்றி நாம நினைக்கிறதோ அல்லது அவங்க நம்மளை பற்றி ஒண்ணு சொல்றதோ இது நமக்கு தேவையா? இதுக்கு நமக்கு தேவையில்லை. நாம உண்மை நிலையை உணர்றோம், உணர்ந்து கொண்டோம். இந்த உண்மையான பாதையில நம்ம உயிரான்மாவை ஒளியா மாற்றக்கூடிய நிலைக்கு நம்ம எது நன்மையோ அதை செய்யணும். நம்மளை அவங்க குறை சொல்றாங்க அல்லது தவறா நினைக்கிறாங்க அல்லது நம்மளை தவறாவே பேசுறாங்க அல்லது நமக்கு இடைஞ்சலே பண்றாங்க இருந்தாலும் அது நம்ம எண்ணத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டியதா இல்லை, அது நமக்கு தேவையில்லை. நாம அருள்ஞானிகள் உணர்வை எடுத்து நம்ம அருள் வழியில அதை பெருக்கி நமக்குள்ள அதை வளர்த்து கொண்டு போறதா உத்தமமா இருக்க முடியும். தவிர நம்மளை அவங்க குறை சொல்றாங்க, நம்மளை தப்பா நினைக்கிறாங்க, அவங்கள நம்ம புரிய வைக்கணும், தெரிய வைக்கணும், அவங்களுக்கு பாடம் புகட்டணும், புத்தி புகட்டணும், இதெல்லாம் நமக்கு ஆகாத வேலை. ஏன்னா நான் கொடுக்கக்கூடிய பாடநிலை எல்லோரையும் உயர்த்துறதுக்குன்னு தெளிவா சொல்றாரு. அப்ப எல்லோரையும் உயர்த்தக்கூடிய உணர்வுக்கு நாம குரு வழியில இதை போனாதான் நாம அவர் சொல்லக்கூடிய சமமான நிலைகளை என்னைக்குமே இயங்க முடியும். அந்த சமமான நிலையை பெற முடியும். அதனாலதான் தீய உணர்வுகளுடைய ஆணிவேரை முதலில் சமப்படுத்தும் பக்குவத்தை நாம் பெற வேண்டும். அதான் சொல்றார். ஒரு தீயதுன்னு ஒண்ணு நீ சொல்றியப்பா, அந்த ஆணி வேரை நீ முதல் சமப்படுத்து. எதனால, ஏன், எப்படி அப்படிங்கிறது அந்த வழிக்கு போகாம அதை நல்வழிப்படுத்தக்கூடிய உணர்வாவே நீ கொண்டு போயிட்டேன்னா அது தீய குணத்தினுடைய ஆணிவேர் நன்மை செய்யக்கூடிய ஆணிவேரா மாறுது. அதனால சமப்படுத்தக்கூடிய பக்குவம்னு சொல்றாரு ஈஸ்வரப்பட்டு சொல்லக்கூடியதை. இதை நம்ம அவசியம் எல்லாரும் பின்பற்ற வேண்டியது மிகவும் அவசியம்.